பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை இந்த பூமிக்கு.
Wish you happy birthday.
Thank you.
நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் Trincomalee-லேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஆ, அது பிள்ளைகள்.
பிள்ளையார். வேறு உங்களோட சொந்தக்காரர்கள், ரிலேஷன்,
பிள்ளைகளும் மருமகன்.
பிள்ளைகளும் மரும் மருமகள்.
மருமகன். மருமகன், பிள்ளைகள்.
ஆ, அவங்க தான். வேறு யாரும் இல்லையா உங்களோட?
வேறு
வேறு உங்களோட சொந்தக்காரர்களுக்குள்ள வெளி மாவட்டத்தில்
வெளி மாவட்டத்தில்.
வெளி மாவட்டத்தில் ஆட்கள் இருக்கிறாங்களா இல்ல?
தெரியல.
ஆ, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இல்லையா ஆட்கள் இருக்கிறாங்க.
யாருக்கும் தெரியும்.
இன்றைக்கு எத்தனையாவது பர்த்டே?
நாற்பத்தி மூன்று.
நாற்பத்தி மூன்றாவது பர்த்டே. நாற்பத்தி மூன்றாவது பர்த்டேயை வடிவாக செலிப்ரேட் பண்ண சொல்லி உங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யாரா இருக்கு? வெளிநாட்டில் இருக்கிறாங்களா?
மகன்.
வெளிநாட்டில் இருக்கிறாங்க. எங்க, எந்த இடம்?
மலேசியா.
மலேசியாவில் இருக்கிறாங்க. ஓகே, அப்போ நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிஃப்டாக பார்த்து கண்டுபிடிப்போமே என்ன? First gift Jumbo Peanut. Jumbo Peanut நல்லா பிடிக்கும் போல. அவ யாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்குது ஜம்போ பீனட் விருப்பம் என்று சொல்லி. ம், உங்களை நல்ல விருப்பமான ஒரு ஆள். ம் ம் ஆனந்த கண்ணீர். எதிர்பார்த்தீங்களா எனக்கு இப்படி கிஃப்ட் எல்லாம் வருமான்னு சொல்லி? ம், இதுக்கு முதல் சர்ப்ரைஸ் நடந்திருக்குது உங்களுக்கு லைஃப்ல? இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம். ஆ, சரி, யாரை நினைச்சு அழுகுறீங்க?
பிள்ளைகள் ஒய்ஃபை நினைச்சு அழுகுறீங்களா? அவங்க அது இருப்பாங்கன்னு அல்லாட்டிக்கு உங்களோட உங்களோட சைடில் ரிலேஷன்ஸை நினைச்சு அழுகுறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஜம்போ பீனட், ஜம்போ பீனட்டோட ஸ்டார்ட் பண்ணுவோமே என்ன? ஓகே ஓகே, எப்படி ஹாப்பியா? ஹாப்பி.
பெருசா போனங்க.
இது என்ன கிஃப்டா இருக்கு? ஓப்பன் பண்ணாம வச்சிருக்காங்களே,
உடுப்பாரு.
உடுப்பா இருக்கு. ஓகே, நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
வார்த்தைகள் எல்லாம் போதாது, எந்த ஊரில் வாழ்ந்திடும் போதும் பறவை சொந்த கூட்ட.
பிடிச்ச கலரா, பிடிச்ச ட்ரெஸ்ஸா?
வா.
பிடிச்ச ட்ரெஸ் பிடிச்சிருக்கு. அப்போ ஒன்றை பார்த்து பார்த்து செய்திருக்காங்க. யாரும் உங்களை நல்ல பாசமான ஒரு ஆள் தான் செய்திருக்கு. என்ன? ஓகே, கதைங்களே கதைங்களே.
ம் பிள்ளைகள் தான் சொல்லுது.
பிள்ளைகள் தான். ஓகே, மகன் மகன்
மகள் மகள் மகள்
கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும் தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை.
பிடிச்சிருக்குதா? காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
ஊட்டிய பிடி சோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம். ஒற்றை கண்ணில் அடிபட்டால் பத்து கண்ணிலும் பலி கண்டோம்.
எப்படி பிடிச்சிருக்குதா?
முடிஞ்சு.
எப்படி இருக்குது திங்ஸ் எல்லாம்? பிடிச்சிருக்கு. பார்த்து பார்த்து செய்திருக்கிறாங்க. என்ன உங்களை நல்ல விருப்பமான ஒரு ஆக்கள் தான்.
ம்
ஃபாரின்ல இருந்து வரதுக்குரிய சான்ஸ் இருக்குதா? மலேசியாவில இருந்து
மலேசியாண்டா மருமகள் இல்லாட்டி மகன்.
மகள் ம் சான்ஸ் இருக்குதா மலேசியாவுக்கு? இருக்குது.
பாடும் பாச பறவைகள்,
கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள்.
வாழ்த்துவேன் உன்னை போற்றுவேன் வாழ்வெல்லாம் உன்னை ஏற்றுவேன்.
காலம் காலம் யாவிலும்.
எப்படி இருக்குது? இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா இந்தியா நாள் இல்லை இப்படியெல்லாம் கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லி? கண்டுபிடிச்சிட்டீங்க யாருன்னு? யாருன்னு சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே டு you அப்பா.
பிள்ளைகள் தான் கரெக்டு.
பிள்ளைகள் தான். ஒய்ஃப்
செய்திருப்பா.
செய்திருப்பேன். ஆ, பிள்ளைகளா ஒய்ஃபா?
எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து செய்திருப்பாங்க.
பிள்ளை ஆ எல்லாரும் சேர்ந்து. ஆ, இதில் நிறைய பேர் இன்க்ளூட் ஆகிருக்கிறாங்க. பிள்ளைகள் ஒய்ஃப் மட்டும் இல்லை, வெளியாக்கள்.
மருமகள் மருமகன் மருமகன் இருக்குது.
ம் மருமகள். ஆ, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது?
மருமகன்
ஃப்ரெண்ட்ஸை மறந்துட்டீங்க.
தமிழ்.
ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் இல்லையா?
Guessing ஸ்ட்ராங்னு இன்றைக்கு ஒரு பனிஷ்மெண்ட் உண்டு. என்ன டேலண்ட் இருக்குது? பாட்டு பிடிக்கிற டேலண்ட் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட்
அன்பு வாழும் கூடு ஆலமரத்து விழுது, இது நாணி வேறு யாரு? அடை காக்குற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க?
யாரை கூப்பிட்டு போட வைப்பா? யாரை கூப்பிட்டு போட வைப்பா?
ஓடுறது
போடுறது இல்லையா? சரி, ஒய்ஃபை கூப்பிடுவோமே. என்ன எங்க மோரும் போடுறது இல்லை, அப்ப இன்றைக்கு போடுவோமே. சரி, அப்போ இன்றையில இருந்து அப்போ பவுன் விரும்புவார். நீங்க போட்டு விட்டீங்கடா.
அளவு.
Happy, full happy. Okay, இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா? இல்லை. எப்படி இருக்கு இந்த டைம் உங்களுக்கு?
சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்குது. அப்போ யாருன்னு தெரிஞ்சா இன்னும் சந்தோஷமா இருக்குமே. என்ன ஹாப்பி பர்த்டே அப்பா. டூல்ஸ் ஐட்டத்தோட உங்களோட நெருக்கம் போல நல்ல டூல்ஸ் எல்லாம். இந்த டூல்ஸ் எல்லாம் நெருக்கம் மாட்டு பாருங்க.
ம்
இந்த நாங்கள் வச்சிருக்கிற டூல்ஸ் எல்லாம் நெருக்கமா உங்களோட வந்து?
ம்
அப்ப யாரோ உங்களோட நல்ல நெருக்கமான ஒரு ஆள் தான். ம் உங்களோட ஒவ்வொரு இதையும் பார்த்து பார்த்து செய்திருக்குது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. சத்தம் இல்லாம நிக்கிறீங்க, ஃபுல் கன்ஃபியூஸ்.
ம்
யாரை சொல்லுவோங்கண்டு. சரி, இப்போ ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டுவிடுங்க.
புரியல. ம்
பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டுவிடுங்க.
பிள்ளைகளும் மருமகன் வைஃப் எல்லாம் சேர்ந்து
ம் அவங்க தான். சரி சரி, நாங்கள் கேக்கை பட்டி போட்டு யாருன்னு சொல்லுவோம் என்ன?
ஊதும்போது ஓடி போகும்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அப்பா, happy birthday to you.
உன் கையில் என்னை தந்து தோள் சாய்கிறேன், ஹோ தோள் சாய்கிறேன்.
விழியில் உன் விழியில் வந்து விழுந்தேன், அந்த நொடியில் என் எதிர்காலம் நீதான் என்று உயிர் சொன்னதே.
சரி, இப்போ கன்ஃபார்மா ஷுவரா சொல்லுங்க பாப்போம் யாருன்னு. இதுக்குள்ள தான் இருக்கிறாங்க எல்லாரும்.
சொல்லி என் பிள்ளைகளும் மருமகனும் மருமகளும்.
உங்களோட ஃபேமிலி, உங்களோட பிள்ளைகளும் ஒய்ஃபும் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கிஃப்ட் உங்களுக்கு செய்திருக்கிறாங்க. அப்படி ஹாப்பியா? ஹாப்பி. இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும் என்று சொல்லி இப்படியே ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா உற்றார் உறவினர், சகோதரங்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமகன், மருமகள் மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி எங்களோட Surprise Gift Box Trincomalee-யினோட உங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். ஹக் பண்ணி விடுங்க நீங்க. அம்மா அம்மா மகனும் அம்மா மகனை ஹக் ஹக் பண்ணி விடுங்க. அப்பா அம்மா ஹக் பண்ணி விடுங்க. சொல்லுங்கம்மா. எல்லாரும் ஹக் பண்ணுங்க. Right, okay.
சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா.